தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். கோயிலெலாம் பார்த்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலில் உடல் உறுப்புகளை தலை, கால், கை இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி உடல் உறுப்புகளை வந்து தானமாக போடுவாங்க. இப்போ கேரளாவில் பார்த்திங்கன்னா மூகாம்பிகை கோயிலில் அந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உடல் உறுப்புகளை தானம் பண்ணுவாங்க. ஒருத்தர் வசதி இருக்கிறவங்க வெளியில் போய் செஞ்சு போடுவாங்க உண்டிகளில், வசதி இல்லாதவங்க மண்ணில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. ஒருத்தருக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு விபத்துக்கள் நடந்தோ இல்லை அந்த கை கால் விளங்காமல் போயோ ஏதாவது பாதிப்புகள் இருந்து அந்த கடவுளிடம் நீங்கள் வேண்டுதல் வச்சுங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறிய பின்பு அவங்களுக்கு அந்த உறுப்புகளாகப்பட்டது அவங்க சொ செய்ய சொல்லிங்க. அது மாதிரி உறுப்புகளை வந்து அந்த கோயிலில் உண்டிகளை இல்லை அவங்க வசதி இல்லாதவங்க மண் இது நிலைகளை செய்து அந்த கோயிலில் வச்சு போடுவாங்க. ஸோ அது நல்லானதான் அந்த காரியங்களாக வந்து செஞ்சுக்குவாங்க. அப்போ அந்த உறுப்பு தானங்கள் செய்கிறது இதுக்கோசரம் தான் செய்கிறாங்களே. இந்த மாதிரி நம்ம பாதிக்கப்பட்ட உறுப்புகளை அங்கே கோயிலுக்கு நம்ம வந்து தட்சணையாக கொடுக்கலாங்க. வெள்ளியிலேருந்து கொடுக்கலாம், தங்கத்துலேயும் கொடுக்கலாங்க, மண்ணுலேயும் கொடுக்கலாங்க. அவங்க வசதி போல் செஞ்சு கொடுக்கணுங்க. நீங்கள் எதை வேண்டிக்கிறீங்களோ அதை தான் கொடுக்கணுங்க. அப்படி வேண்டுறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கக்கூடாதுங்க. வேண்டுதலும் செய்தலும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. அது மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. உங்களுடைய ஒரு மனசார ஒரு காரியங்கள் நினைக்கணும் நடக்கணும் அப்படின்னு வேண்டிப்பட்டீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நாள் கணக்கெடுக்குங்க. அதாவது தொண்ணூறு நாள்லேருந்து நூற்றி நூறு நாளுக்குள்ளே அந்த காரியம் ஜெயிச்சு கொடுக்குங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.